கருட தேச நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தை சொல்லி அகமகிழ்கிறேன். உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் எவன், மயர்வரு மதிநலம் அருளினன் எவன் எவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவன் எவன், துயரறு சுடரடி தொழுதெடன் மனனே. துயரை அறுக்கின்ற சுடரடி நாம் தொழுதெட வேண்டும். அப்போ மனத்துயரை அறுக்கின்ற சுடர் சுடரடியை உடையவர் தான் உயர்வர உயர்நலம் உடையவன், மயர்வரு மதிநலம் அருளினவன். அவர்தான் அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்று போற்றப்படுகிறார்கள். அப்படி போற்றப்படுகிற நிலையில காக்கிற கடவுள், நம்ம எல்லாம் காத்து ரட்சிக்கின்ற பரம்பொருளாக இருக்கிற இறைவன். முத்தொழிலுக்கும் ஒரு இறைவனை பிரித்தார்கள். படைப்பது பிரம்மா, நம்ம எல்லாம் காப்பது திருமால், அழிப்பது சிவன் என்கிற நிலையில இந்த இறைவன், காக்கிற இறைவன் இந்த உலக மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறார் அப்படின்றத நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். குசேலோபாக்கியானம் என்கிற ஒரு நூல், அந்த நூலில் பார்த்தீங்கன்னா அன்பை பற்றி நட்பை பற்றி மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே அன்பு என்பது உள்ளத்திலே இருக்குமானால் அதற்கு ஏற்றத்தாழ்வு தெரியாது. அது மட்டுமல்ல, வேறுபாடு கருதாது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொறுமையான குணம் உடையும் அன்புக்கு மட்டும்தான் அதெல்லாம் இருக்குது. கண்ணன் குழல் ஊதுவதிலே வல்லவன் மட்டுமல்ல, மற்றவர்களை தாங்கி ரட்சிக்கின்ற பழைய நினைவுகளிலே இருக்கிற நட்பையும் பாராட்டக்கூடியவன். அதனால்தான் உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் எவன்னு தொடங்கின இதை. அப்படிப்பட்ட இந்த கண்ணனும் குசேலரும் ஒரு சாலை மாணாக்கர்கள், ஒரு வகுப்பில் படித்தவங்க. ஒரு வகுப்பு படிச்சுட்டு இடையில படிப்பு முடிந்தவுடனே அவர்கள் பிரிந்து விடுகிறார்கள். கண்ணன் ஒரு பக்கம், குசேலர் ஒரு பக்கம் போயிடுறார். நீண்ட நாளைய நட்பு, சாதாரண நட்பல்ல, இளமை நட்பு, அது அன்போடு கூடிய நட்பு. இந்த நட்பிலே கூட இந்த உலக மக்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லுகிற ஒரு கதை வடிவம் தான் குசேலோபாக்கியானம்.
அந்த ஆசிரியர் மிக அருமையாக இந்த கண்ணனையும் குசேலரையும் சொல்லியிருக்கிற பாங்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. அதோட சொல்லி முடித்தா பரவாயில்லை, அந்த குழந்தை தான் குற்றங்களையும் மறந்து விடும். அப்போ குழந்தையும் தெய்வமும் குற்றத்தை மறந்துடும். குழந்தைக்கு ஒரு குணம் இருக்குது. என்ன குணம்னா யாருக்குமே இல்லாத குணம். தாய் என்ன பண்ணாங்கன்னா ஒரு சில நேரங்களில் குழந்தைய அடிப்பாங்க. தப்பு பண்ணும்போது அடிப்பாங்க, அதை திருத்துவாங்க. வாயால் சொல்லி திருத்த முடியலன்னா ஒரு தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனை அம்மா குழந்தை கொடுப்பாங்க. அது தண்டனைன்னு பேர் இல்லை, அது திருத்துவது. அப்படி குழந்தை தவறு செய்கிற போது தாய் தன் குழந்தையை அடிப்பாங்க. குழந்தை அழும். அடிக்கிற அளவுக்கு தாய் வராங்கன்னா தாய்க்கு சினம், கோபம். ஒரு நெறி இருக்கு. அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்ற அவள் தன் அருள் நினைந்தே அழுங்குழவி. ஒரு வித்தியாசம் பாருங்க. நாமெல்லாம் யாருன்னா அடித்தாங்கன்னா ஓடிடுவோம், அடித்தாங்கன்னா அழுவோம், அடிக்கிறவங்களை விட்டு ஓடிடுவோம், இல்லைன்னா திருப்பி அடிப்போம். ஆனால் அம்மா அடிக்கிறாங்க, இந்த குழந்தை திருப்பி அடிக்குமா? அடிக்கலை. அம்மா விட்டுட்டு ஓடிடுமா? ஓடலை. ஆனால் அதுக்கு பதிலாக அந்த குழந்தை என்ன பண்ணுது தெரியுமா? யார் அடித்தாங்களோ அவங்க கிட்ட நெருங்கி வந்து அவங்கள கட்டி பிடிச்சிக்குது. அடி வலிக்குது, அடி துன்பம் தருது, அதனால் குழந்தை அழுது. ஆனால் அழுத போது கூட யார் அடித்தார்களோ அவர்களிடத்திலே நெருங்கி வந்து அந்த அன்பை காட்டுகிறது, அப்படி கட்டி பிடிச்சிக்குது. அப்போ இந்த குழந்தை உள்ளம் எப்படிப்பட்டது அப்படின்னா, அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்ற அவள்தன் அருள் நினைந்தே அழுங்குழவி அதுவே போன்று இருந்தேனே என்று வித்துவக்கோட்டம்மானை பாடுகிற ஒரு அருமையான இந்த பாடல்ல ஒரு செய்தியை, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்கிற செய்தியை இதில் வைத்திருக்கிறார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்பு, இந்த அன்பு தான் நட்புக்கு உறைவிடமாயிருப்பது. தன்னை அறியாமலே நட்பு கொள்வது. ஒரு வகுப்பிலே படித்த மாணவர்கள் கண்ணனும் குசேலரும், அவர்களுடைய படித்த காலம், அவர்களுடைய பழகிய விதம், அவர்கள் நெருங்கி இருந்த நட்பு, இவற்றையெல்லாம் கடந்து பிரிந்து சென்று விடுகிறார்கள். ஆனால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் வெவ்வேறு விதமாக மாறிவிடுகிறது. கண்ணன் ஒரு பெரிய செல்வத்துக்கு அதிபதியாகி துவாரகையினுடைய இறைவனாக, அதிபதியாக துவாரகையிலே வீற்றிருக்கிறார். நல்ல செல்வம்.
ஆனால் அவரோடு படித்த குசேலர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு குழந்தைகள், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஒரு குழந்தையை வைத்து கொண்டே நம்மால் ரெண்டு குழந்தைகளை வைத்து விட்டே நம்மால் சமாளிக்க முடியல அப்படிங்கிற காலத்தில் இருபத்தி ஏழு குழந்தைகளோடு குசேலர் வாழ்ந்திருக்கிறார். இவர் வாழ்ந்தார் என்று சொல்வதை விட அவருடைய துணைவியார், அவருடைய மனைவியார் எந்த அளவிற்கு பக்குவப்பட்டவர்கள்னு பார்த்துக்குங்க. ஒரு பக்குவம் வேணும். இந்த பக்குவம் எப்போ தெரியும் நமக்கு அப்படின்னா, இந்த பக்குவத்துக்கு ஒரு சிறப்பான செய்தியை நாம் சொல்லணும்னா பால். இந்த பால் என்ன செய்யும்? நல்லா சுண்ட காய்ச்சணும். அதில் உரைமை விட்டோம்னா தயிராகும். அதன் பிறகு என்ன ஆகும்? தயிரை கடையிற போது மோராகும். அந்த மோர்லேருந்து நம்ம என்ன நடை எடுக்கணும்? வெண்ணெய் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பால் சுண்ட காய்ச்சுது, அதில் உரை மோட்டுனா தயிர் வருது. முதல்ல பால், அந்த பாலிலிருந்து தயிர், அந்த தயிரிலிருந்து மோர், அந்த மோர்லிருந்து எடுப்பது வெண்ணெய். இது படிப்படியாக பார்த்தீங்கன்னா பால் கொஞ்ச நாளில் கெட்டுடும், தயிரும் கெடும், மோரும் கெட்டு போகும். ஆனால் அதிலிருந்து எடுக்கிற வெண்ணெய் இருக்கே அது ஒரு வாரம் தாக்கு பிடிக்கும். ஆனால் அந்த வெண்ணெயிலிருந்து எடுக்கப்படுகிற நெய் இருக்கே அது எப்பவுமே கெடாது. அப்போ இந்த நெய் எப்படி கிடைத்தது? பாலை பக்குவப்படுத்தியதனாலே நமக்கு அழியாத நெய் கிடைத்தது, கெடாத ஒரு பொருள் கிடைத்தது. ஆக மனித வாழ்க்கையில வேண்டுவது பக்குவம். பால் போன்ற இந்த பக்குவம் மனிதனுக்கு தேவை. இந்த பால் போன்ற பக்குவம் மனிதனுக்கு இருந்ததுன்னா அவன் நெய்யாக மாறுகிறான். எப்படி? தயிராக இருந்து கெட்டு, மோராக இருந்து கெட்டு, வெண்ணையாக தாக்கு பிடிச்சு சில நாளும் கெட்டு போய் அப்புறம் கெடாத நெய் போன்று வாழ்க்கை அனுபவங்களினாலே இன்னல்களினாலே தட்டு தடுமாறி கற்று இதுதான் எனக்கு இணை என்று அந்த பக்குவத்தை பெறுகிறான். அப்படிப்பட்ட பக்குவம் உடையவர்கள் தான் குசேலருடைய மனைவியார். பல நாள் அவர்களுடைய அடுக்களையில பூனை தான் தூங்கி இருக்கு. ரொம்ப வறுமை, ரொம்ப பசி. ஒரு நாள் குசேலர் கண்ணனை பார்க்கணும், உற்ற நண்பனை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை. கண்ணனை போய் பார்த்தால் தன் வறுமைக்கு ஏதாவது பொருள் கிடைக்கும் என்கிற ஒரு உள்ள கடக்கை, கண்ணனை போய் பார்க்க வேண்டும் என்கிற உந்துதல். அதற்கு அவருடைய துணைவியாரும் உடன்படுகிறார்கள். பொதுவாகவே தமிழருடைய மரபு என்னன்னு சொன்னால், ஒருவரை பார்க்க செல்லுகிற பொழுது, நீண்ட நாள் நண்பரை பார்த்து மகிழ்கிற போது அவர் விரும்புகிற ஒரு தின்பண்டத்தை, ஒரு பலகாரத்தை எடுத்து போய் கொடுப்பது அன்புடையார் மாட்டியிருக்கிற ஒரு விருப்பம். அந்த விருப்பத்தின் அடிப்படையில் அந்த அம்மையார் ஏற்கனவே நெல் அரிசிக்கு எங்கே போவாங்க?
புல் அரிசி, அந்த புல்லையில் இருக்கிற அரிசியெல்லாம் எடுத்துட்டு பக்குவமாக ஒரு அவல் பலகாரம் பண்ணுறாங்க. அவல், இந்த அவல் வந்து கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவார். அதனால் அந்த அம்மையார் கண்ணனை பார்க்க செல்கிறீர்கள், உனது உற்ற நண்பனை பார்க்க போகிறீர்கள், அதனாலே இந்த அவல் இந்த அவளை பலகாரமாக நான் கொடு செய்து கொடுக்குறேன்னு அந்த அவளை அவ்வளோ பக்குவப்படுத்துகிறாங்க. அவ்வளோ அழகாக பக்குவப்படுத்தியிருக்காங்க. பக்குவப்படுத்தி அதை எடுத்து போகிறதுக்கு ஒரு பாத்திரம் இல்லை. தன்னுடைய மேல் அங்கம், மேல் மேல் அங்கவஸ்திரம் இருக்குது இல்லையா, அதில் ஒரு மூலையில் இந்த அவளை நல்லா முடிஞ்சிக்கிறார், கெட்டியாக முடிஞ்சிருக்கிறார். முடிஞ்சுக்கிட்டு துவாரைக்கு பயணமாறார். பல நாட்கள் நடந்தே செல்லுகிறார். போய் அங்கே துவாரகை பதியிலே சென்று கண்ணனை பார்க்க வேண்டும் என்கிற மன உந்துதல், ஆவல். நாம் கூட பல நாளாக பிரிந்து இருக்கிற நண்பர்களை பார்க்கணுன்னா ரொம்ப ஆசை. இப்போது சமுதாயத்தில் இந்த வழக்கு நடக்குது, தற்சமயம் நடக்குது. நாங்கள் பத்தாம் வகுப்பிலே ஒன்றாக படித்த மாணவர்கள் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து நாங்கள் சந்திக்கிறோம், சங்கமம், பழைய மாணவர்கள் சங்கமம் அப்படின்னு ஒரு சந்திப்பு நடக்குது. இந்த சந்திப்பு அன்னைக்கே குசேலரும் கண்ணனும் நடத்தியிருக்கிறார்கள். போன உடனே பார்த்தா அந்த துவாரகையில் கண்ணனுடைய உள் அறையில் வெளிப்பக்கமாக ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு துவாரகை பாலகர்கள்னு பேர். அவங்க அனுமதி கிடைத்தாதான் கண்ணனை போய் பார்க்க முடியும். அவங்களை அனுமதி கிடைக்கலன்னா நாம் பார்க்க முடியாது. அதனால குசேலர் மிக எளிமையான தோற்றத்தோடு வந்தார். அவருடைய ஆடம்பரம் இல்லை, அவரிடத்திலே அணிகலன்கள் அதிகமாக இல்லை. பார்த்தால் ஒரு ஏழை குடில் போல தன்னுடைய வறுமையை வெளிப்படுத்துகிற மாதிரி அவருடைய நடை, உடை, பாவனை எல்லாமே இருந்தது. இதை பார்த்த துவாரகை பாலர்களை அனுமதிக்க மறுத்தார்கள். இன்றைக்கு மட்டுமில்லை, அன்றைக்கும் அது இருந்திருக்கிறது. அனுமதிக்க மறுத்தார்கள். அனுமதிக்க மறுத்த உடனே அவர் என்ன செய்கிறாரு? இறங்கி வந்து, ஐயா, உங்களுடைய கண்ணனை, அந்த பரமாத்மாவை நான் பார்க்கணும், எனக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க அப்படின்னார். இப்படியே இவர் கெஞ்சிக்கிட்டே இருந்தார். துவாரகை பாலர்களுடைய மனம் இறங்கவே இல்லை. இவர்களுடைய மனம் இப்படி இருக்கு, அதெல்லாம் முடியாது, நீங்கள்லாம் எங்க கண்ணனை பார்க்க முடியாது அப்படின்னு அவர் தோற்றத்தை வைத்து எடை போட்டு அவரை உள்ளே அனுப்ப மறுக்கிறார்கள். கடைசியா பல முறை முயன்றோம். இப்படி மறுக்க மறுக்க மறுக்க, எப்படி தாய் அடிக்க அடிக்க அந்த குழந்தை எப்படி முன்னே செல்லுதோ அதுபோல மறுக்க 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 இந்த தாய் அந்த குழந்தை இடத்துல போகுது, எப்படியாவது பார்த்தாகணும் அப்படின்னு ரொம்ப ஆசையினால ஒரே ஒரு வார்த்தை, ஐயா கடைசியா ஒரு முறை நான் கேட்கிறேன் அப்படின்னு துவாரகை பாலர்கிட்ட பார்த்து குசேலர் சொல்றார், வேற ஒன்றும் நீங்கள் சொல்ல வேணாம், குசேலர் வந்திருக்கிறன்னு ஒரு வார்த்தை போய் உங்கள் இறைவனிடத்தில் சொல்லுங்க, உங்கள் மன்னனிடத்தில் போய் சொல்லுங்க. அவர் வர சொன்னால் நான் வரேன், இல்லைன்னா நான் இப்படியே போயிடுறேன்னார். என்னதான் கல் நெஞ்சமாக இருந்தால் கூட இவ்வளவு முறை சொல்லி கூட கொஞ்சம் கூட கோபப்படாம பக்குவமா அமைதியா மீண்டும் மீண்டும் ஒரு பணிவா கடைசியா ஒரு கேள்வியை வைத்து ஒரு பதிலை சொல்லி, நாம் இவருக்கு நாம் பல முறை சொல்லி சொல்லி அனுப்பிவிட்டோமே என்று சொல்லி அந்த துவாரகை பாலர்கள் மனம் கொஞ்சம் அப்படி இறங்குறாங்க. மனம் இறக்கப்படுகிறது. இந்த மனம் இறக்கப்படும் போது தான் துரா துவாரகை பாலர்கள் சரி நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் கண்ணனிடத்தில் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணனிடத்தில் சென்று, அது யாரோ உங்களை குசேலராம் உங்களை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று துவாரகை பாலர்கள் சொன்னார்கள். அவ்வளவுதான். அந்த சொல்லிய அடுத்த நிமிடமே கண்ணனுடைய உள்ளத்தில் பழைய நினைவுகள் பொங்குகிறது. ஆஹா, குசேலர் வந்திருக்கிறாரா என்று சொல்லி அவரை அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள் என்று சொல்வதற்கு முன்னாலே இந்த அன்பு, இந்த உணர்வு, அந்த நட்பு, முகத்தோடு பழகிய நட்பா அது, அகத்தோடு அகம் பழகிய நட்பு அல்லவா? அதைத்தான் சொல்லுகிறார். அந்த கண்ணனுடைய நிலையை விளக்குகிறார் குசேலோபாக்கியானத்தினுடைய ஆசிரியர். என்ன சொல்றார் தெரியுமா? தாயது வருகை கேட்ட தனி இளம் குழவி போன்று நேயமிக்குடையனாகி நெஞ்சினில் உவகை பூப்ப போய் அழைத்திடுமின்னே, போய் அழைத்திடுமின்னே, போய் அழைத்திடுமின்னே என்று விரை பொருளில் சொன்னான். குசேலர் வந்திருக்கிறாரா என்று உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி பொங்க, உள்ளத்திலே புலகாங்கிதம் கொள்ள, ஐயா நீண்ட நாள் நண்பனை பார்க்க போகிறோம் என்கிற ஆரத்தில் நீங்க அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் அழைப்பதற்கு வேகமாக செல்லுவதற்கு முன்னாலேயே அரியணை விட்டு கீழே இறங்கி வந்து குசேலனை சந்தித்த வரலாறு அது அன்பின் அடையாளம். இப்ப பாருங்க, குசேலர் வந்திருக்கிறது தாயாம், அங்கே அரியணையில் இருப்பவர் கண்ணன், அது குழந்தை. தாயது வருகை கேட்ட தனியிளம் குழவி போன்று நேயமிக்குடையானாகி. யாரு நேயமிக்குடையான்? கண்ணன். இந்த நேயம் வந்த உடனே நெஞ்சத்தில் ஒன்று வருது. என்ன வருது? உவகை வருகிறது, மகிழ்ச்சி வருகிறது. எந்த சொல்லை கேட்டபோது? குசேலர் வந்திருக்கிறார் என்கிற சொல்லை கேட்டபோது, தாயது வந்திருக்கிறார்கள், தாய் வந்திருக்கிறார்கள் என்கின்ற உணர்வு போல் ஒரு குழந்தையாகி நெஞ்சினில் ஓகை பூப்ப போய் அழைத்திடுமின்னே போய் அழைத்திடுமின்னே போய் அழைத்திடுமின்னேன்னு மூணு முறை சொன்னான். மூணு மேலே சொன்னா இலக்கணம் இல்லை. அதனால விரைந்து அழைத்து வாருங்கள் என்று விரை பொருளில் சொன்னான். உடனே கண்ணன் இறங்கி வந்து குசேலரை பார்த்த உடனே ஆஹா, இருவரும் கட்டி தழுவி கொள்ளுகிறார்கள். இதுதான் அன்பு. இது அன்பு மட்டுமல்ல, இதிலேதான் அருளும் அடங்கியிருக்கிறது. என்ன அருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய நிலைகளை பார்க்காமல், பழைய நிலைகளிலே இருந்து சிறிதும் மாறாமல், தான் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் குசேலர் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் அந்த நட்பு, அந்த உண்மையான அன்பு அவர்களை இணைத்து அன்பாக தழுவிக்கொள்ளுகிற ஒரு பாங்கு இருக்கிறதே. இந்த பாங்கை இந்த உலகம் அறியச் செய்தவர் யார் அப்படின்னா நம்முடைய திருமால் என்கிற பெருமாள். அவரால் தான் உயர்வர உயர்நலம் உடையவராக இருக்க வேண்டும். மயர்வரு மதிநலம் அருளியவர் அவர்தான். அது மட்டுமல்ல, அயர் வரும் அமரர்கள் அதிபதி அவன்தான். துயரை அறுக்கின்ற சுடர் அடி எது? திருமாலருடைய அது அடி, அந்த திருவடி. அப்ப துயரை அறுக்கின்ற திருவடியை குசேலர் வந்து கட்டி தழுவி அணைந்து கொண்டார். அந்த மேல் அங்கவத்தில் இருக்கிற அந்த புல் அரிசி, என்ன பக்குவமாக செய்த அந்த புல் அரிசி அவ்வளவு சுவையாக இருந்ததாம். அந்த முடிச்சையெல்லாம் அவிழ்த்து அந்த அவலை கொடுக்கிற பொழுது கண்ணன் ஆஹா, தேவாமிர்தம் என்று சொல்வார்களே, அதைவிட ஒரு படி மேலே சென்று பக்குவமாக செய்யப்பட்ட அந்த உணவு பலகாரம் கண்ணனுக்கு இனித்தது. உடல் மட்டுமா மகிழ்ந்தது, உள்ளமும் மகிழ்ந்தது. இதுவரையில் யான் உண்ணாத அளவிற்கு சுவையுடைய பலகாரமாக அந்த அவல் இருந்ததை என்று கண்ணன் மகிழ்கிறான். அதனாலே தான் உப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி உப்பில்லா கூடிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். மகிழ்ச்சியோடு அன்போடு அளவலாவி பேசி மகிழ்ந்து அன்புடையார்கள் மாட்டு பரிமாறிக்கொள்ளுகிற பலகாரங்கள் கூட அது சுவைக்கும். அப்படிப்பட்ட நிலைதான் ஒரு குழந்தைக்கும் ஒரு தாய்க்கும் இருக்கிற அந்த நிலை. ஆக அன்பு என்பது நட்பு வயப்பட்டதாக இருக்க வேண்டும். அந்த நட்பு ஒழுகலாறுகள்லாம் இந்த சமுதாயத்தில் நல்ல நட்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இலக்கியங்கள்லாம் நமக்கு தோன்றி ஒரு பாடமாக இருக்கிறது. அருமையாக சொன்னார்கள், குழந்தையும் தெய்வமும் ஒன்று, அதிலே வித்தியாசம் இல்லை. ஏன் ஒன்று அப்படின்னா குற்றங்களை மறந்துடும், குற்றங்களை மறந்துடும். அதனால தான் சொன்னாங்க, நட்பு நீடிக்கணும்னா, இருவருடைய நட்பு நீடிக்கணும்னா அந்த நட்பில் ஏதாவது தவறு வரும். தவறு வந்ததுன்னா இரண்டு பேருமே தவறை சுட்டி காட்டினோம்னா அந்த நட்பு நீடிக்காது. ஒருவர் பொறை ஒருவர் பொறுத்துக்கணும். ரெண்டு பேரில் ஒருத்தர் பொறுத்துக்கிட்டா அந்த நட்பு நீடிக்கும். ஆக உயர்வு தாழ்வு கருதாத நட்பை ஒரு இலக்கியத்தின் வாயிலாக காக்கின்ற தெய்வமாக இருக்கிற திருமாலின் மூலமாக குசேலர் வழி நின்று இந்த செய்தியை நமக்கு குசேலாபாக்கியானம் என்கிற ஒரு நூல் நமக்கு சொல்லுகிறது. இதுக்கு பின்னாடி சொல்லுவாங்க, குசேலருக்கு இருக்கிற இருபத்தி ஏழு குழந்தைகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என்று சொல்வார்கள். அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகன் இப்படி வரும் அப்படி சொல்லிக்கிட்டே வந்து ரேவதி வரைக்கும் அப்படி சொல்லுகிற போது இத்தனை குழந்தைகள். அப்போ இந்த குழந்தைகள் வச்சுக்கிட்டு இவங்க எவ்வளவு பாடுபட்டுருப்பாங்க நினச்சி பாருங்க. அதே பாலை வச்சு இந்த கண்ணனுடைய நட்பையும் குசேலர் நட்பையும் சொல்லலாம். இந்த பெண்கள் வந்து பாலை காய்ச்சுவதற்காக அடுப்பில் வைப்பாங்க, களத்தில் ஊற்றி பாத்திரத்தில் ஊற்றி. இந்த பால் என்ன பண்ணும், நல்ல சுண்ட காயும். சுண்ட காயும் போது அந்த பாலில் இருக்கிற தண்ணி ஆவியாக போயிடும், ஆவியாக போயிடும். அந்த தண்ணியை ஆவியாக போச்சுன்னா இந்த பால் சுண்டிடும். மறுபடியும் மறுபடியும் தீயிட்டோம்னா சுண்டன பால் என்ன பண்ணும், பாத்திரத்துலேருந்து பொங்கி வந்துடும், பாத்திரத்துலேருந்து பொங்கிடும். இதை என்ன பண்ணுவாங்க பெண் பிள்ளைகள்லாம், பாலை காய்ச்சறவங்கள்லாம், இந்த பொங்கி வர பாலை தடுக்கணும்னா மறுபடியும் தண்ணி கொண்டாந்து தெளிப்பாங்க. தண்ணி கொண்டாந்து தெளித்தோம்னா பொங்குற பால் அடங்கிடும். பால் இயற்கையாகவே தண்ணி இல்லாததுனால பொங்குச்சு. மறுபடியும் அந்த அம்மா தண்ணி ஊற்றின உடனே அடங்கி போச்சு. இதுதான் செயல். இந்த செயலை வச்சுக்கிட்டு நட்புக்கு இலக்கணம் சொல்கிறார். என்ன பால் நினைக்குதா, என்னோடு இருந்த தண்ணி என்கிற அந்த நண்பன் என்னை விட்டு ஆவியாக போயிட்டான், அவன் இல்லாத பாத்திரத்தில் நான் இருக்க மாட்டேன், நான் இந்த பாத்திரத்தை விட்டு வெளியே வந்துடுவேன்னு பால் பொங்குதான். உடனே இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க, தண்ணி எடுத்து பொங்குற பாலில் தெளிச்ச உடனே அந்த பொங்குற பால் ஏன் அடங்கு தெரியுமா?
என்னையோடு இருந்த இந்த தண்ணி என்கிற நண்பன் பிரிந்து போனான், அதனால் பொங்கினேன். மீண்டும் என்கிட்டே திரும்பி வந்துட்டான், அதனால் நான் அடங்கினேன். இப்படி பொங்குவதும் அடங்குவதுமாக இருக்கிற ஒரு நிலையை நட்புக்கு இலக்கணம் சொன்னாங்க. இதுக்கு பால் அணைய நட்புன்னு பேர். அப்படிப்பட்ட நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் தான் இந்த குசேலரும் கண்ணனும் என்கிற ஒரு சாலை மாணாக்கர்களுடைய வரலாறு. இன்றைக்கு இருக்கிற மாணவர்கள் அந்த நட்பை உணரணும். பழைய மாணவர்களை பார்த்தா அப்படியே அன்பாக கட்டி தழுவிக்கணும், அவங்களோட அளவலாவி பேசணும். இந்த மகிழ்ச்சியை எங்கேயாவது நாம் பெற முடியுமா? எங்கேயும் பெற முடியாது. நட்பினால் வருகிற மகிழ்ச்சி எங்கேயும் பெற முடியாது. அதனால்தான் நட்பை பற்றி நம்ம வள்ளுவர் சொல்லுகிற போது சொல்லுவார், முகம் நக நட்பது நட்பன்று, முகம் நக நட்பது நட்பு அன்று. அப்ப எது நட்பு? அகம் நக நட்பது நட்பு. காதல் ஒரு வித்தியாசமான நட்பு. அடியார்கள் இறைவனிடத்தில் கொள்ளுகிற காதல், ஒரு தலைவன் தலைவரிடத்திலே கொள்ளுகிற காதல். இப்போ பொதுவாகவே தீ இருக்கே, அது ஒரு தீ, காதலை தீன்னு சொன்னான். கற்பு தீ, காதல் தீ. சாதாரண நெருப்பு கிட்ட போனால் சுடும். அப்போ சுடாமல் இருக்கணும்னா நம்ம தூரம் வந்துடணும். ஆனால் காதல் நட்பு தீ இருக்கே, அது என்ன பண்ணும் தெரியுமா? விலகி வந்தால் சுடும், நெருங்கி போனால் குளிர்ச்சியாக இருக்கும். நெருப்புக்கு பக்கத்தில் போனால் சுடும், விலகி வந்தால் குளிர்ந்து குளிரும். ஆனால் கற்பு என்கிற நட்புக்கு இருக்கே, அந்த காதல் நட்பு, அது என்ன பண்ணும்னா, அந்த கற்பு தீ, அந்த நட்பு தீ என்ன பண்ணும்னா, விலகி வந்தால் சுடும், நெருங்கி போனால் குளிரும். நீங்கின் தெருவும் நெருங்கின் தன்னென்னும் தீ ஆண்டு பெற்றாள் இவள் என்று குறள் சொல்கிறது. ஒரு வித்தியாசமான தலைப்பு. அதனாலே நட்பு என்பது ஒருவரோடு ஒருவர் கொள்ளுகிற நட்பு நட்பு அந்த நட்பு அகமும் அகமும் இணைந்ததாக இருக்கணும், உணர்ச்சி பூர்வமாக இருக்கணும், உள்ளன்போடு இருக்கணும். இந்த இலக்கியத்தை வச்சுக்கிட்டு தான் நீ இங்கு நலமே நான் அங்கு நலமா என்கிற வரியை திரைப்பட ஆசிரியர்கள், கவிதை ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் என்று சொன்னால் இந்த இலக்கியத்திலிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த கருவூலம், இதுதான் கருவூலம். அதனாலே அன்பு பெரியவர்களே, நட்பை பாதுகாருங்கள்.
நட்பு அகமோடு கூடியதனாக இருக்கும். அதுதான் ஆபத்தில் நமக்கு உதவும். அதனாலே தான் உண்மை நட்பை எவ்வாறு தெரிந்து கொள்வாய் என்று கேட்கிற பொழுது ஆபத்தில் அறியலாம் அருமை நண்பனை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நட்பிற்கு இலக்கணமாக இறைவனை பெயரை சொல்லி இறைவனாலே கூட இந்த நட்பு காக்கப்பட்டது. அந்த நட்புக்கு உயர்வு இல்லை, தாழ்வு இல்லை, சம நீதி இருந்தது என்பதை சொல்ல வந்த காவியம்தான் குசேலாபாக்கியானம். அப்படிப்பட்ட நிலையிலே நட்பிற்கு உயர்வு தாழ்வு இல்லை. அது உண்மையான நட்பாக, ஆபத்து காலத்தில் உதவுகிற நட்பாக, உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே சென்று நம்முடைய இடுக்கண்களையெல்லாம் களைகின்ற நட்பாக விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இலக்கியங்கள் மனிதனை செம்மைப்படுத்துவதற்காக, அன்பை நிலைநிறுத்துவதற்காக, அன்பினுடைய வெளிப்பாடுதான் உணர்வுபூர்வமான நட்பு. இதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம் என்று சொல்லி இந்த அளவிலே வாய்ப்பு கொடுத்த கருட தேச தொலைக்காட்சிக்கு பணிவான வணக்கத்தினை சொல்லி மீண்டும் கருட தேச நேயர்களுக்கு அன்பான வாழ்த்தினை சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.